சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி போஸுக்கு ஃபோன் போட்டு, டேய் போஸு, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்டா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், என்னம்மா என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸ் பார்த்தா எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் பேசவும், ஏன்டா எப்போ பார்த்தாலும் இப்படி பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், பின்ன என்ன அங்கே உங்களுக்கு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும், நல்லா கொடைக்கானலை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் உனக்கு சந்தோஷமான விஷயந்தான். அந்த ஆள் ராஜாங்கம் என்ன இங்கே விட்டுட்டு போயிட்டாரு, அதுவும் உனக்கு சந்தோஷமான விஷயந்தானே, இப்போ என்ன சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், டேய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுடா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அந்த சேது பையன் காட்டுக்குள்ளே போய் சிக்கிட்டான்டா. காட்டுக்குள்ளே இப்போ பெரிய காட்டு யானையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே அந்த காட்டு யானைக்கிட்ட சிக்கி நிறைய பேர் செத்து போயிருக்காங்களாண்டா. ஏன் நேற்று கூட அந்த காட்டு யானை காட்டில் காவலுக்கு இருந்த ஒருத்தரையும் குத்தி கொன்றுச்சாண்டா. அப்படிப்பட்ட காட்டுக்குள்ளே தான் இப்போ அந்த காட்டு யானைக்கிட்ட சேது சிக்கிக்கிட்டான். ஆளையே காணோம்டா, நேற்று நைட்டு போனவன் தான், இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, இன்னும் அவன் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி ரகசியமாக போஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், அடே ஆமாடா, இது நமக்கு சந்தோஷமான விஷயம்தானே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், இப்போ சொன்னியே இது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயந்தான். அப்படியே அவன் வராமல் பரலோகம் போய் சேர்ந்தான்னு வை, எனக்கு இன்னைக்கு நான் தீபாவளி பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லலாம் அப்படின்னு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி தாண்டா நடக்கும், அவனை தேடி காட்டுக்குள்ளே எல்லாரும் போயிருக்காங்க, ஆனால் ஆள் இன்னும் வரவே இல்லை, என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ளே காட்டு யானை சுற்றிக்கிட்டு இருக்கு, அந்த காட்டு யானைக்கிட்ட சிக்குனா உசுரோட திரும்ப முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ காட்டுக்குள்ளே போனால் சேது யானைக்கிட்ட தானே சிக்கியிருப்பான், அவன் பிணம் இந்நேரம் எங்கேயாவது கிடக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க சேது வந்துடணும் சேது வந்துடணும்னு நினச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அவனை எப்படியாவது அப்படியே போய் சேர்ந்துடணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. டேய் போஸு, நீ இப்போ புறப்பட்டு வா, சேது அண்ணனை காணோம்னு கேள்விப்பட்டேன், எனக்கு மனசு தாங்க முடியல, அதனால தான் என்னால் இங்கே ஊரில் இருக்க முடியல, அதனால் சேது அண்ணனையும் என்னாலையும் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ புறப்பட்டு இங்கே வாடா, நான் ராஜாங்கத்துக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லவும், அப்போந்தான் போசம்மா, நான் கொடைக்கானலுக்கு புறப்பட்டு வர்றதை காட்டிலும் நான் இங்கே இருந்தே அந்த சேதுவை கொடைக்கானலில் காட்டுக்குள்ளே வச்சு சோழியை முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், என்னடா போசு சொல்கிற அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஆமாம்மா நீ சொல்கிறத பார்த்தா காட்டுக்குள்ளே அவன் போயிருக்கான், காட்டு யானைக்கிட்ட அவன் ஒருவேளை சிக்காமல் திரும்பி வந்துட்டானா, அப்புறம் நமக்கு தான் ஆபத்து. காட்டுக்குள்ளே போனவன் காட்டுக்குள்ளேயே போனதாகவே இருக்கட்டும். காட்டு யானைக்கிட்ட அவன் சிக்காமல் இருந்தாலும் காட்டு யானை கையால் தான் இவன் செத்தான் அப்படின்ற மாதிரியும் இருக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு போ சொல்லவும், என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குது. கொடைக்கானலில் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அதனால் நான் கொடைக்கானலில் ஆட்களை செட் பண்ணிடுறேன். காட்டுக்குள்ளே சேது எந்த பக்கம் போயிருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு தகவல் மட்டும் நீ அனுப்பு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போ சொல்கிறான். காட்டுக்குள்ளே போன சேது காட்டுக்குள்ளே போனதாகவே இருக்கட்டும், திரும்பி வரும்போது அவன் பிணம் கூட கையில் மிஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா போ சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன இந்த ராஜாங்கம் அவருடைய பதவியை வச்சு என்ன ரெண்டு நாளாக தேடுவாரா, மூணு நாளாக தேடுவாரா, ஏன் பத்து நாள் கூட தேடுவாரா? பத்து நாளைக்கு மேலே ஆள் கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவன் பிணமாக தான் காணாமல் போயிடுச்சு தானே அர்த்தம். அந்த சேது திரும்ப வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். திரும்ப நீங்கள் ஊருக்கு வரும்போது அந்த சேது இல்லாமல் தான் வரணும். இந்த வீட்டோட ஒரே வாரிசாக இந்த போஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பேசவும், அப்படி சொல்லு போஸு, இந்த சேது உசுரோடவே திரும்பி வரக்கூடாது, நீ ஆட்களை ரெடி பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். காட்டுக்குள்ளே போனவன் காட்டுக்குள்ளே போனதாகவே இருக்கட்டும், திரும்பி அவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் போஸும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.